பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VENKAT PRASAD அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
அமரன் படம் ஏன் பல பேருக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து வயிற்றெரிச்சலையும் கோபத்தையும் கொடுக்குது?
அதாவது அந்த புகை போட்டா எலி எல்லாம் வெளியே வந்துரும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தேசத்திற்கு எதிர் சிந்தனை கொண்டவர்கள் யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ, யார் யாரெல்லாம் உண்மையிலே வந்து இந்த ஒரு பொலிட்டிக்கல் ஹீட்டை உருவாக்கி அதன் மூலமா ஒரு மாற்றம், ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்தா பரவாயில்ல, அதாவது ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் தேசத்துக்கு எதிரான சிந்தனை விதைச்சாங்களோ அவங்க எல்லாம் இப்ப தெளிவா வெளியே தெரிய ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? அது வந்து ரொம்ப கிளியர் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அமரன் படத்துல வந்து முதல்ல வந்து ஒரு சின்ன வருத்தம் மட்டும்தான் கிளம்பிச்சு. ஓகேங்களா? அதாவது பிராமணர்கள் வந்து முகுந்த் வரதராஜன் அவர் வந்து ஒரு பிராமின்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ணிருக்கலாமே. அதுவும் அட்லீஸ்ட் அந்த ஒரு கிளைமேக்ஸ் சீன்ல அவ அப்பா இறுதி சடங்கு பண்ணும்போது நான் அந்த இடத்துக்கு போயிருந்தேன். சரிங்களா? அவருக்கு இறுதி முறை செலுத்துறதுக்கு தமிழ்நாட்டுல அவர் யாருன்னே அது வரைக்கும் தெரியாம இருந்தவங்க அன்பா அவர் ஒரு ராணுவ வீரன்ற ஒரு மரியாதையில அங்க போய் நின்ன பல பேர்ல நானும் ஒருத்தன். எனக்கு பர்சனலா உங்களுக்கு தெரியாது, என்ன மாதிரி நிறைய இளைஞர்கள் அங்க வந்திருந்தாங்க. சரிங்களா? அப்போ நாங்க கண்கூட பார்த்தோம், முகுந்த் வரதராஜ் அவருடைய தந்தை வந்து பூணல் அணிந்து கொண்டு அவருக்கு செய்ய வேண்டிய அந்த இறுதி சடங்குகளை செஞ்சதா. இந்த இடத்துல நீங்க கொஞ்சம் காமிச்சிருந்தீங்கன்னா எல்லா படத்துலயும் இழிவுபடுத்தப்படுற, கோழையா காட்டப்படுற அந்த ஒரு பிராமின் கம்யூனிட்டிக்கு ஒரு மரியாதை கிடைச்சிருக்குமே அப்படின்னு ஒரு சின்ன வருத்தம் தான் தெரிவிச்சாங்க. அந்த டயத்துல ஏகப்பட்ட பேர் வந்து இதுதான் என்ன, இதை கடந்து போயிட முடியாதா, ஜாதி இப்ப ரொம்ப முக்கியமா அப்படின்னு தேசபக்தி பத்தி எல்லாம் பேசினாங்க. யார் பேசினா? சீமான். எந்த சீமானு? காசி பாபா, அதுக்கப்புறம் அந்த அல்தாஃப் வாணி, இது ஆசிப் வாணி எல்லாம் இருக்காங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி இவங்களுக்கெல்லாம் பெரிய தலையா இருக்கக்கூடிய காஷ்மீர்ல பண்டிட்டுக்கு எதிராக பயங்கரமான கொடூர தாக்குதல்களை நடத்தின அவரு கூட நின்னு என் சகோதரன்னு சொன்ன சீமான் அவர்கள் வந்து இந்த படத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கிற மாதிரியும், அதே மாதிரி எப்பவுமே தேசத்துக்கு எதிராக பேசுறவங்க எல்லாம் இந்த இடத்துல பிராமின்ஸ் ஒரு சின்ன வருத்தம் தெரிவிச்சாங்கிறத எதிர்ப்பு தெரிவிச்ச மாதிரி பிரிச்சு அப்படியே இவங்கெல்லாம் தேசபக்தர்களானாங்க. ஓகேங்களா? அப்போ எப்போ ஒரு பிராமின் கூட்டத்துல வந்து சின்ன வருத்தம் தெரிவிச்சப்போ. ஆனா இப்போ தேச விரோத சிந்தனைகளை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பொய்யான நியூஸுகளால பொய்யான மீடியாக்களால பல வருஷமா கட்டமைச்சிருந்தத இந்த வருஷம் இந்தியா வேர்ல்டு கப் ஜெயிச்சப்ப டமால்னு தெரிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஒரு வெற்றி, இந்தியாவுடைய ஒரு ஸ்போர்ட்ஸ் வெற்றி, அப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுத்து அந்த அந்த ஒரு தேச விரோத சிந்தனையெல்லாம் உடைச்சு தூக்கி எறிஞ்சுது. ஏன்னா தமிழ்நாட்டிலேயே அன்னைக்கு நைட்டு நான் கமெண்ட்ரி முடிச்சுட்டு வரும்போது பாரத் மாதா கி ஜெயின்னு அந்த வெற்றியை கொண்டாடுற பசங்களா போயிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாம் பிஜேபி வாக்காளர்களாலாம் நம்மளால அப்படிலாம் சொல்ல முடியாது. பட் தேசபக்தி அப்படிங்கிறது அதுக்கான ஒரு முழக்கம், பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிறது ஏகப்பட்ட தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வந்து வேரூன்றி போயிருந்தது. இப்ப கொஞ்ச நாளா மறுபடியும் ஏதாவது ஒரு தேச விரோத அப்படியே சிந்தனை அப்படியே செலுத்தி செலுத்தி ட்ரை பண்ணி பார்ப்போம்னு நினைச்சப்போ இந்த அமரன் படம் வந்து அது அத்தனையும் உடைச்சி போட்டுருச்சு. நானும் மிலிட்ரிக்கு போகணும்னு நிறைய இளைஞர்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்களை இப்ப நம்ம பாக்குறோம். அது ரொம்ப சூப்பரான விஷயம். இது எல்லாமே இந்த தேச விரோத சிந்தனையை வச்சா மட்டும்தான் நம்மளும் பொலிட்டிக்கல் களத்துல வந்து இந்த கன்வர்ஷன் கூட்டத்துக்கிட்டே இருந்தோ இல்லைன்னா இந்த சைனா மாதிரி இந்தியாவோட எதிரி கண்ட்ரிகள் கிட்ட இருந்தோ வாங்கி சாப்பிட முடியும் அப்படின்னு நினைச்ச அமைப்புகள் எல்லாமே இப்ப ஷாக் ஆகி உக்காந்துருக்காங்க. அதனாலதான் இது இவ்வளவு சத்தம்.
இல்ல, இன்னும் ஒரு படிக்கு மேல போய் இன்னைக்கு சமீபத்துல பார்த்திருப்போம், may 17 இயக்கத்தோட ஒருங்கிணைப்பாளர் thirumurugan, டேனியல் காந்தியா thirumurugan காந்தியா தெரியல ஒரிஜினல் பேரு, அவர் வந்து ரொம்ப மோசமா ஒண்ணு சொல்லியிருக்காரு.
அது அவருக்கே தெரியாது.
ஏன்னா முகுந்த் வரதராஜன் அவர்கள் வந்து போர் குற்றவாளியா கூட இருக்கலாம், ஏன்னா அவர் வந்து நிராதபாணியா இருந்த ஒரு தீவிரவாதியை வந்து கொன்றிருக்காரு துப்பாக்கியால, இது சர்வதேச அளவுல வழக்கெல்லாம் தொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட நாட்டோட ஒரு போராட்ட வீரருங்கிற கூட இல்லாம இப்படி பேசுறாரு.
அதாவது
இது என்ன மாதிரியான மனநிலை முதல்ல?
ஆரம்பத்துல இவர் கூட கரெக்டா பேசுறாரே நினைச்ச அந்த ஒரு 10 இளைஞர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க இன்னைக்கு அவங்க மூஞ்சிலே அவங்க குத்திக்கணும். இப்ப தெரிஞ்சிருச்சு அவரோட உண்மையான உருவம். ரெண்டாவது, இந்த டேனியல் காந்தி யார், thirumurugan gandhi, whatever he is, அவருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல அந்த ஒரு அடிப்படை அறிவு இருந்தா அவங்க அப்படி பேச மாட்டாங்க. நிராயுதபாணினா என்ன? இவர் வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த அது என்னது வசூல் ராஜா MBBS படம் பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன். நிராயுதபாணினா ட்ரெஸ் இல்லாத நினைச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ட்ரெஸ் இல்லாத இல்ல, அது பேர் ஆயுதம் இல்லாத, சரிங்களா? நிராயுத பாணினா ஆயுதமே இல்லாம இப்ப வந்து நான் சாமி கும்பிட போறப்ப என்ன திடீர்னு வளைச்சிட்டாங்க அப்படின்னா தான் நிராயுத பாணி. அவர்கிட்ட ஆயுதம் இருந்தது, அந்த ஆயுதத்தோட சப்ளை தீந்து போச்சு, ஓகேங்களா? அதே மாதிரி அவரை பத்தி நிறைய டேட்டா இருக்கு பாருங்க. இந்த காசி பாபா அப்படிங்கிறவர் இவர் சொல்றாரு இல்லையா, கொல்லப்பட்டாரு நிராயுத பாணி அப்படின்னு. அவர் வந்து ஒரு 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 கண்ட்ரியோட ஆர்மி மேன் கிடையாது. இப்ப இவர் சொல்ற ரூல் வந்து ஆக்சுவலா அதான் சொல்றேனே, இவர் படிச்சிருக்காரா என்னன்னு தெரியல, போலி சர்டிபிகேட் வாங்கியிருக்காரா என்னன்னு தெரியல. ஒரு ஒரு போர்க்குற்றம் அப்படின்னா எப்ப தெரியுமா அது போர்க்குற்றம்? இப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் நடக்குதுன்னு நினைச்சுக்கோங்க தலைவா, சரிங்களா? அப்போ பாகிஸ்தான் ராணுவத்தை சேர்ந்தவங்க நம்ம கிட்ட வந்து மாட்டிக்கிறாங்க. அப்ப வந்து ஆயுதத்தால அப்ப அவங்க சுட்டா அவங்களை திருப்பி சுட்டு கொல்றதுக்கு நமக்கு உரிமை உண்டு. ஆனா ஆயுதத்தை டிராப் பண்ணிட்டு நான் சரண்டர் ஆறேன் அப்படின்னா, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பங்களாதேஷ் மீட் அந்த நாடு உருவாக்கத்துக்காக நாம ஒரு யுத்தம் பண்ணோம் இல்லையா, அப்ப 98,000 பேர் சைன் பண்ணாங்க பாருங்க. அப்படி கையை உயர்த்தும் பொழுது அவங்கள நீங்க கொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் ரூல். அதாவது ஒரு ஆர்மியோட ஒரு கண்ட்ரி, இப்போ ரெண்டு கண்ட்ரி யுத்தம் நடக்கும்போது ஒரு கண்ட்ரியோட ஆர்மி ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு ஆர்மி மென் இல்லைன்னா அவங்களுடைய ஒரு டிஃபென்ஸ் மென், அவங்கள தான் நீங்க கொல்லக்கூடாது. இவர் வந்து ஒரு தீவிரவாதி. எப்படிப்பட்ட தீவிரவாதி? நம்ம பார்லிமெண்ட் அட்டாக் பண்றதுக்கான பிரெயினா இருந்தவர். அந்த இடத்துல 9 பேர் இறந்திருக்காங்க, ஒரு பெண்மணி உட்பட. அவங்க உயிருக்கு வந்து ஜவாப் எடுத்துப்பாரா இந்த thirumurugan gandhi. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 3 கார் பிளாஸ்ட் பண்ணவர். அதே மாதிரி இந்தியாவுக்கு வந்த 6 ஃபாரினர்ஸ கடத்தினவர் அவர். அப்படிப்பட்ட ஒரு ஆளை நீங்க, இதுக்கு பேரு ஆன்டி டெரரிசம், கவுண்டர் டெரரிசம்னு பேரு. ஓகேங்களா? சோ நீங்க ஒரு டெரரிஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணும் பொழுது அவர் அரெஸ்ட் பண்ணி தான் கூட்டிட்டு வரணும்னு எந்த சட்டமும் சொல்லல. ஏன்னா இவர் இருக்கார்ல ஒசாமா பின் லேடன், அவர் அப்ப அமெரிக்கன்ஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானே. இவ்வளவு ஏன் நம்ம சதாம், இவ்வளவு ஏன் நம்ம கேள்விப்பட்டோமே சதாம் ஹுசைன் அந்த இடத்துல அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா ஒரு ஆபத்தான ஆயுதமே இல்லை அப்படின்னு ஜார்ஜ் புஷே ஒத்துக்கிட்டாரு. அப்ப சதாம் ஹுசைன் அரெஸ்ட் பண்ணாங்களே, இது டெர்மினேட் பண்ணாங்களே அமெரிக்கா, அப்ப அதை பத்தி டேனியல் காந்தி பேச சொல்லுங்களேன், பேச மாட்டாரு. ஏன்னா அவங்களுக்கு துட்டு கொடுக்கறதே கன்வர்ஷன் பண்ற கூட்டம் தானே. திருமுருகன் காந்திய இதே மாதிரி அமெரிக்கா வந்து அநியாயம் பண்ணிடுச்சு, போர்க்குற்றம் பண்ணிடுச்சு, அவங்க ஒசாமா பின் லாடனை கொன்னு இருக்க கூடாது, சதாம் ஹுசைனை கொன்னு இருக்க கூடாதுன்னு சொல்ல சொல்லுங்க. சதாம் ஹுசைனா தூக்கிடப்பட்டார், சரி அதையாவது விட்டுருங்க. ஒசாமா பின் லாடன் என்ன செய்யப்பட்டார்? புரியுதா உங்களுக்கு? அப்போ ஆப்வியஸ்லி இவரை ஒருவேளை நீங்க வந்து அந்த காசி பாபா அவரை வந்து அரெஸ்ட் பண்ண, ஆக்சுவலா அவர் வந்து அல்தாஃப் பாபான்னு சொல்லியிருப்பாங்க, பட் அவருடைய இன்னொரு பேர் காசி பாபா. அவர் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன். ஆப்வியஸ்லி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிராயுத பாணினா அவர் ஆயுதமே இல்லாம சரண்டர்லாம் ஆவல, அவர்கிட்ட ஆயுதம் தீந்து போச்சு. அதையுமே இவங்க பிளான் பண்ணி தான் கவுண்டர் பண்ணாங்க. ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி இவர் போன உடனே என்ன அரெஸ்ட் பண்ணுங்கன்னு அவர் நிக்கல. இவர் போன உடனே இவரை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணாரு கையில இருக்கிற கூர்மையான ஆயுதங்களை வச்சு. அப்ப ஆப்வியஸ்லி அவரை கொன்னதுல எந்த வித தப்பும் கிடையாது. அப்படியே அவரை கைது பண்ணி கூட்டிட்டு வந்தா கூட அந்த இடத்துல அவரால பிரெயின் வாஷ் செய்யப்பட்ட, இப்ப thirumurugan gandhi மாதிரி பொய் சொல்றவங்களால பிரெயின் வாஷ் செய்யப்பட்ட ஏகப்பட்ட இளைஞர்கள் அந்த இடத்துல ஒன்று கூடியிருந்தாங்க. ஆப்வியஸ்லி நம்ம ஆர்மியோட ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம், கல்ல விட்டு எரிஞ்சா கூட பொதுமக்கள் மேல கை வைக்க மாட்டாங்க. துப்பாக்கி ஆயுதம் இல்லாத, குண்டு ஆயுதம் இல்லாத ஒருத்தர் மேல கை வைக்க மாட்டாங்க இன்னி வரைக்கும். ஒரே ஒரு முறை மட்டும்தான் அப்படி பண்ண ஒருத்தரை ஜீப்ல கட்டி கூட்டு போனாங்க. ஏன்னா அவரால் குழந்தைங்களுக்கே ஆபத்து வந்துச்சு அதனால. ஆனா அது கூட வந்து பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல கடந்த ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. பட் மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்கள் இருந்த டயத்துல இப்ப இவரை கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்கன்னா அங்க இருக்கிற அத்தனை பேரும் அந்த அங்க இருக்கிற அதாவது பிரெயின் வாஷ் செய்யப்பட்டவங்க எல்லாம் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா மிலிட்ரியால கவுண்டர் அட்டாக் கூட பண்ண முடியாது, ஏன்னா பண்ணக்கூடாது. அப்ப அவர் ஈஸியா தப்பிச்சிட முடியும். அவர் தப்பிச்சா இன்னும் பல அப்பாவிகளோட உயிர் போகும். அதுக்கு ஒரு ஜவாப்தாரியா இருப்பாரா? அதனால இது போர்க்குற்றமே கிடையாது. இவருக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. யாராவது ஒருத்தர் எழுதி கொடுத்தது வந்து பேச வேண்டியது இப்ப தமிழ்நாட்டுல நிறைய தெரியுது. ஓகேங்களா? அதனால இப்படி அவர் பேச
இல்ல, ஆனா இது வந்து வழக்கு போட முடியாதா? ஏன்னா ஒரு சுதந்திர போராட்ட தியாகி அப்படி பேசியிருக்காரு, வரம்பு மீறி பேசியிருக்காரு பிரஸ் ரிலீஸ்ல. இதுக்கெல்லாம் வந்து கருத்து சுதந்திரம் பேர்ல வந்துருமா, இல்ல வழக்கு தொடர்ந்து கைது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இது கண்டிப்பா கருத்து சுதந்திரம் கிடையாது. ஏன்னா இது வந்து மிஸ்லீடிங். ஓகேங்களா? அதனால இதுக்கு வந்து ஆக்சுவலா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த ரிட்டையர்டு மிலிட்டரி ஆர்மிமெண்ட்ஸ்க்கான அந்த ஒரு அசோசியேஷன்ல இருந்து ஒரு வழக்கு போட போடுறதா நான் கேள்விப்பட்டேன். பட் என்ன கேட்டா வழக்கு போடப்பட்டாலும் அது இவருக்கு ஒரு தேவையில்லாத ஃபேமை உருவாக்கும் அப்படின்னு அவங்க கொஞ்சம் தயங்குவாங்க. இவனெல்லாம் அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போயிடணும்யா. ரோட்ல போகும்போது பல திருநாய்கள் குறைக்கும், ஒவ்வொரு திருநாய் மேலையும் நம்ம வழக்கு போட முடியுமா அப்படின்னு சொல்ற மாதிரி விட்டுட்டு போகணும்னு கூட சில பேர் அட்வைஸ் பண்ணலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் வழக்கு போடணும். ஏன்னா இவங்கள மாதிரி ஆளுங்களெல்லாம் ஒரு காலத்தை புரட்சி பேசினாங்களே நம்ம ஃபாலோ பண்ணமே அப்படின்னு இளைஞர்கள் தலையில எடுத்துக்கொண்டு திருந்த வேண்டிய காலம். இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, may 17 இயக்கம்னு அவர் பேர் வச்சிருக்காருல்ல, may 17 எதுக்காக பேர் வச்சிருக்காரு சொல்லுங்க? இலங்கையில அந்த ஒரு
ஈழத்தமிழத்துல நடந்த இது,
சாரி
ஈழத்தில் நடந்த அந்த இதனால
எக்ஸாக்ட்லி. ஆனா அதை செய்யும் போது ஆட்சியில யார் இருந்தா?
இவர் இப்ப சப்போர்ட் பண்ற திராவிட மாடல் அரசு தான்.
திராவிட மாடல் அரசும் காங்கிரசும் சென்டர்ல இருந்தாங்க. இவர் எத்தனை தடவை ராகுல் காந்தி சென்னைக்கு வரும்பொழுது கருப்பு கொடி காமிச்சிருக்காரு, சோனியா காந்தி சென்னைக்கு வரும்போது கருப்பு கொடி காமிச்சிருக்காரு, திமுக எதிராக எத்தனை தடவை ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காரு சொல்லுங்க? கிடையவே கிடையாது. சோ இவங்க எல்லாமே திமுக கைகூலிகள், as simple as it is. இப்ப வந்து இன்னும் 2 வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுது. இப்ப தமிழ்நாட்டுல கடந்த 3 வருஷமா எவ்வளவு அநியாயங்கள் நடந்தது? இந்த வேங்கைவயல் சம்பவம் நடந்துச்சு, அதுக்கு ஏதாவது குரல் கொடுத்தாரா? கிடையாது. லாவண்யாவோட மரணம், சரி இந்துக்களை பத்தி இவங்க கவலைப்பட மாட்டாங்க விட்டுருங்க. ஸ்ரீமதியோட மரணம் குரல் கொடுத்தாரா? அதே மாதிரி எத்தனையோ லாக்அப் டெத் குரல் கொடுத்தாரா? இப்போ ஒரு 15 வயசு குழந்தைய ஒரு குடும்பத்தை சேர்ந்த 4-5 பேர் டார்ச்சர் பண்ணி கொண்டிருக்காங்க, அதுக்கு ஏதாவது குரல் கொடுத்தாரா? ஒண்ணுமே கொடுக்கல. இப்ப எலெக்ஷன் வருது, ஏதாவது ஒண்ணு பேசணும். இந்த மாதிரி இஸ்லாமிய அமைப்புகள்னு சொல்லி கொண்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஆதரவா பேசுற மாதிரி பேசினா கொஞ்சம் ஓட்டு இந்த பக்கம் வாங்கி தரத்துக்கு நமக்கு துட்டு கொடுப்பாங்க அப்படின்னு தான் பேசுறாரு. இவரை அரெஸ்ட் பண்ணணும், பண்ணாதான் இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு எதிராக, அதாவது தமிழ்நாட்டுக்கு ஆதரவா பேசுற மாதிரி இந்தியாவுக்கே எதிராக பேசுறாங்க. இவங்கெல்லாம் உண்மையான தமிழ் நேசம் பண்ணவங்க கிடையாது, ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ் அப்படிங்கிறது மக்களுக்கு புரியும். ஸோ என்ன கேட்டா வழக்கு போடணும், போடுறதுக்கான எல்லா முகாந்திரமும் இருக்கு.
அடுத்தது நீங்க சொன்ன மாதிரி இஸ்லாமிய இயக்கங்கள் இங்க பார்த்தோம்னா எஸ்டிபியா இருக்கட்டும், ஜவஹர்லா இருக்கட்டும், அவங்களும் இப்ப வந்து அந்த படத்தை கண்டிச்சு ஒரு படிக்கு மேல கமலஹாசன் அவர்கள், பாவம் அவர் பேரு பின்னாடியே ஹாசன் வச்சிருக்காரு, ஆனா அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க அவங்க ஆட்கள்னு அவரோட எஃப்யூஜி உருவ பொம்மையே வந்து எரிக்கிறாங்க. ஆனா அதே கூட்டில இருக்கிற முதல்வர் திமுகவோட தலைவரா இருக்கிற திரு MK Stalin அவர்கள் அந்த படத்தை பார்த்து நான் கண்ணீர், நான் அழுதேன் அப்படிங்கிறார்.
அதாவது இதுல ஒரு பெரிய டிஃபரன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, உண்மையிலேயே முதல்வர் ஸ்டாலின் அவர்களை இந்த விஷயத்துக்காக மனமார்ந்த பாராட்டுறேன், சரிங்களா? ஏன்னா இதுலயும் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணாம உண்மையிலேயே அது வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லா இருந்துச்சு அந்த சீன் அப்படின்னு சொன்னாரு. அவர் அதை எதுக்காக சொன்னாருன்னு தெரியல, தேசபக்தர்களுடைய வாக்கு நம்ம பக்கம் வரணும்னு நினைச்சு சொல்லியிருந்தாலும், அப்படி இல்லாம இருந்திருந்தாலும் அவர் பாராட்டிய அந்த ஒரு விஷயம் வந்து நிறைய பேருக்கு இது ரீச் ஆச்சு, அது வாழ்த்த வேண்டிய விஷயம். ஸோ நான் எனக்கு வந்து டோட்டலா அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன்ல எதிர்கருத்து இருந்தாலும் இந்த விஷயத்துக்கு அவருக்கு நான் மனமாற நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஒரு இந்தியனா. பட் I will set that இந்த இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்க்கிறதுக்கு 2 ரீசன் இருக்கு தலைவா. ரீசன் நம்பர் 1, அதாவது ரீசன் அதோடைய விளைவு என்ன, அதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணுங்கிறத நான் சொல்றேன். ரீசன் நம்பர் 1, இப்போ இந்த படம் சக்சஸ் ஆயிடுச்சு, வேட்டையன் ஒரு படம், நான் எப்படி, அதாவது நான் ரிலேட் பண்றதை நீங்க பொறுமையா கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். வேட்டையன் ஒரு படம், ஆங்கிலேயர்களை நாம அடிச்சு விரட்டணும், ஆங்கிலேயர்கள்னால தான் நம்மளோட எக்கனாமிக் பொசிஷன் இவ்வளவு கீழே ஆச்சு. ஜிடிபின்றது இப்ப மட்டும் இல்ல, அப்பவுமே இருந்துச்சு, வேற ஒரு டேர்ம்ல இருந்துச்சு. ஏகப்பட்ட ஹை ஜிடிபி குறியீட்டில் இருந்த நாம ரொம்ப கீழ் நிலைமைக்கு வந்தது ஆங்கிலேயர்களால. உட்ரோ வில்சனுடைய ஒரு கேவலமான ஒரு சுயநலத்தினால தான் வெஸ்ட் பெங்கால்ல ஆங்கிலேயர்கள் ஆட்சி நடந்தப்போ லட்சக்கணக்கான பேர் பட்னியில செத்தாங்க. இது எல்லாம் தெரிஞ்சுமே வேட்டையன் படத்துல ஆங்கிலேயர்களால தான் நமக்கு படிப்பே வந்ததுன்ற மாதிரி ஒரு பொய்யை செட் பண்ணாரு. இந்த பொய்யும் இந்த படத்துல இருந்த அருமையான கருத்துக்களும் ரஜினி, மஞ்சு வாரியர், இவர் அமிதாப் பச்சன், அப்புறம் இந்த பக்கம் ஆந்திரால இருந்து ராணா, அப்புறம் இந்த பக்கம் கேரளால இருந்து ஃபஹத் ஃபாசில், இத்தனை பேர் நடிச்சும் அந்த படம் ஃபிளாப் ஆச்சு. ஓகேங்களா? அதாவது நான் உங்க கண்டென்ட் வரதுக்கு முன்னாடி சொல்றேன், தீபாவளிக்கு முன்னாடி வாரம் அந்த படத்தோட ரெண்டாவது வாரம் புரிஞ்சுக்கோங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகி 10th டே சனி ஞாயிறு வந்து தீபாவளிக்கு முன்னாடி வாரம் எங்க போனாலும் கூட்டம். ஓகேங்களா? பர்ச்சேஸுக்கு போனதுனால என் தம்பி கடுப்பாய் என்னன்னா எங்க போனாலும் கூட்டம், எங்கதான் போறது அப்படின்னா வேட்டை தேட்டருக்கு போடா ஆளே இருக்காது அப்படின்னா, அதுக்கு நான் கூட்டத்திலே நிற்பேன் அப்படின்னா. அந்த அளவுக்கு ஃபிளாப் ஆகும்போது இங்க தேசபக்தியை பேசி உண்மையை சொல்லி மிலிட்டரி மேனோட டெத்துங்கிறது நம்ம முன்னாடி பார்த்த படங்கள்ல ஒரு செகண்ட் அழுக கிடையாது. அதுக்கு பின்னாடி ஒரு குடும்பமே பாதிக்கப்பட்டிருக்கு, அவருக்கும் எமோஷன்ஸ் இருக்கு, அவருக்கும் லவ் இருக்கு, அவங்களோட மனைவிகளும் அவங்கள அப்படி மிஸ் பண்ணுவாங்கிறத இப்படி காமிச்சோன்னு இந்த படம் மாஸ் சக்சஸ். அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு நன்றி தெரிவிக்க வேண்டிய முதல் யார் தெரியுமா? முகுந்த் வரதராஜனோட அவர்களுடைய குடும்பம் கிடையாது, தமிழர்களாகிய நாம் முதல்ல. ரெண்டாவது இதுக்கு பெரும் பெரும் நன்றி தெரிவிக்க வேண்டியது இஸ்லாமிய சமூகம். ஏன்னா காஷ்மீர்னாலே இஸ்லாமிய சமூகம்னாலே அவங்க இந்த மாதிரி ஆயுதம் தூக்குறவங்கன்னு எத்தனையோ பேர் தவறான எண்ணத்துல இருந்திருப்பாங்க. அதெல்லாம் உடைச்சு அந்த ஒரு சில பேர் மட்டும்தான் இப்படி அவங்களால பாதிக்கப்படுறதே இஸ்லாமியர்கள் தான். காஷ்மீர்ல 97% கிட்டத்தட்ட பாப்புலேஷன் இஸ்லாமியர்கள் நண்பா. ஓகேங்களா? ஆனா காஷ்மீர்ல இத்தனை நாள் கடந்த அதாவது 2019க்கு முந்தி வரைக்கும் அந்த அளவுக்கு வளர்ச்சியே கிடையாது. ஒரு வருஷத்துல 6 மாசம் ஊரடங்கு இருக்கும், ஸ்கூலுக்கே போக முடியாதுன்னு அங்க இருக்கிற ஒரு தாய்மார் பேசுறாங்க, பசங்க ஸ்கூலுக்கு போக முடியாது. இப்படிப்பட்ட பாதிப்பு ஒரு ஸ்டேட்ல இருக்குன்னா அந்த ஸ்டேட்ல 97% இஸ்லாமியர்கள் இருக்காங்கன்னா யார் பாதிக்கப்படுவா? இஸ்லாமியர்கள் தானே. அப்போ இஸ்லாமியர்கள் தான் அங்க பாதிக்கப்படுறதே, அவங்களே அதுல இருந்து மீண்டு வந்து நாட்டுக்கு நல்லது செஞ்சிருக்காங்க, உயிர் தியாகமே செஞ்சிருக்காங்கன்னு இந்த படத்துல காமிச்சிருக்காரு. அப்ப இஸ்லாமியர்கள் தான் முதல்ல இந்த படத்துக்கு நன்றியே தெரிவிக்கணும். ஓகேங்களா? சோ அப்ப இந்த மாதிரி படங்கள் அடுத்த ஒரு 1.5 வருஷத்துக்குள்ள எக்கச்சக்கமா வந்துருச்சுன்னா அப்போ இவங்க இஸ்லாமிய அமைப்புன்னு சொல்லி பேசுற பொய்கள் எல்லாம் உடஞ்சு போயிடும்.
அவங்களால ஓட்டு வாங்க முடியாது. இஸ்லாமியர்கள் மனசுல என்னைக்குமே ஒரு பிரிவினைவாதத்தை திணிச்சுக்கிட்டே இருக்கணும். ஜவாஹிருல்லா மட்டும் இல்லாம எஸ்டிபி, இங்க இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகள், அதாவது இந்த படத்துக்கு எதிராக பேசுற எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும் எடுத்துக்கோங்க, அவங்களோட எல்லா வீடியோவும் பாருங்க, ஒரு இடத்துலயாவது நாமும் இந்தியர்கள் தான், நாமும் இந்த நாட்டுக்கு போராடி இருக்கோம், நம்மளும் இந்த நாட்டுக்கு உயிர் தியாகம் பண்ணிருக்கோம்னு ஏதாவது ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்களா பாருங்க. எப்பவுமே தேசத்துக்கு எதிரான ஒரு வன்மனை தோடுற மாதிரி தான், தூண்டுற மாதிரி தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி இன்னும் நிறைய படங்கள் வந்துருச்சுன்னா அந்த வன்மத்தை நீங்க தூண்ட முடியாது. இஸ்லாமியர்கள் இது நம்மளுடைய நாடு, அப்ப நம்ம வந்து தேவையில்லாம மதவாத பேசுறதை விட்டுட்டு வளர்ச்சியை பார்க்க ஆரம்பிக்கணும்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்களோட பாலிடிக்ஸ் காலி. அதனால இந்த மாதிரி படத்தை ரிலீஸ் பண்ண விடக்கூடாது. அட்லீஸ்ட் இந்த படம் சக்சஸ் ஆயிடுச்சு, பட் இந்த மாதிரி இன்னும் 10 படம் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிரட்டல் தோணியில தான் இவங்க போராட்டம் பண்றாங்க. ஏன்னா இந்த படத்துல என்ன பாஸ் காமிக்கப்பட்டிருக்கு, இந்த படத்துல 2 தீவிரவாதிகள், அவங்க வந்து அவங்கள நம்ம இஸ்லாமியரா பார்க்கவே கூடாது, அவங்க தீவிரவாதிகள். ஒரு நாட்டோட இந்தியா, அதாவது பாகிஸ்தான்ல இருக்கிற இஸ்லாமியர்களே கூட நிம்மதியா இல்ல, இங்க இஸ்லாமியர்கள் இந்துக்கள் எல்லாருமே நிம்மதியா இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்காம இந்த நாட்டுக்கு எதிராக சிந்தனை கொண்ட தீவிரவாதிகள். அந்த தீவிரவாதிகள் எப்படி டெர்மினேட் பண்றாரு முகுந்த் வரதராஜன் அவர்கள்? அங்கேயே இருந்து ஆஃப் விடோ அப்படின்ற முறைப்படி எங்க அப்பா அந்த பக்கம் போனவர் தான், அவர் வந்தாரா உயிரோட இருக்காரா இல்லையான்னு தெரியாம எத்தனையோ குடும்பங்கள் கஷ்டப்படுறாங்க. அதுல என் குடும்பமும் ஒண்ணு, என் அண்ணன் பட்ட கஷ்டத்தை என் தம்பிங்க படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் லத்தீப் ஹெல்பே பண்றாரு. புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி இதுல ஒரு அற்புதமான ஒரு காட்சி காமிச்சிருப்பாங்க. காஷ்மீரை சேர்ந்த மிலிட்டன்ஸ்ல இருந்த ஆல்ரெடி இதே வாணின்ற சர்நேம் கொண்ட ஒருத்தர் காஷ்மீர்ல தீவிரவாதிகள் ஒருத்தரா இருந்து அதுக்கப்புறம் மனசு மாறி நம்ம ஆர்மியில ஜாயின் பண்ணி முகுந்த் வரதராஜன் மாதிரி அவரும் உயிரை விட்டுருக்காரு தெளிவா. அவருடைய பேரும் வாணின்னு தான் முடியும். அவருக்கு விருது கொடுத்துருக்கு அரசாங்கம். அது யாருன்னு நீங்க தேடி பாருங்க, நான் வெறும் வாணியோட முடிக்கிறேன், ஓகேங்களா? தேடி பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான இந்திய இஸ்லாமியரை பத்தி காமிக்கிறாங்க. அவரை இவர் போய் காப்பாற்றவும் செய்யறாரு, கரெக்டா? அது மட்டும் இல்லாம இன்னொரு இஸ்லாமியர் தெரியாம, அதாவது அவர் வந்து இஸ்லாமியர்னு அவர் சொல்லக்கூடாது, மிலிட்டண்டா இருந்து மாறி வந்தவர், காஷ்மீரை சேர்ந்த இஸ்லாமியர். அவர் தெரியாம அவருடைய குண்டடி வந்து முகுந்த் வரதராஜன் அவர் மேல படுது. அவர் என்ன சொல்றாரு? ஏய், இந்த விஷயத்தை கேஸ் ஆக்க வேண்டாம், கேஸ் ஆக்குனா அவர் மேல ஒரு விசாரணை நடக்கும், ஆப்வியஸ்லி அவர் ஸ்பையிங்கான ஒரு டவுட் வரும், இதனால மிலிட்டன்ஸ்ல இருந்து மனசு மாறின பல பேருடைய எண்ணம் பாதிக்கப்படும், இந்த விஷயம் வெளியே தெரியாம பாத்துக்கோன்றாரு. இதை விட ஒரு இஸ்லாமியரை எந்த அளவுக்கு போற்ற முடியும்? அதாவது எத்தனை இஸ்லாமியர்கள் இந்திய எண்ணமோட இருக்காங்க, அவங்களுக்கு நாம மரியாதை கொடுக்கணும், நான் பட்ட குண்டடியை கூட நம்ம வேற மாதிரி கொண்டு போயிடலாம்னு நினைக்கிறாரு ஒருத்தர்னா, இதை விட இஸ்லாமியரை எந்த அளவுக்கு போற்ற முடியும்? அப்போ இப்படிப்பட்ட இஸ்லாமியரை போற்றக்கூடிய படத்துக்கு இவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா இதுல உங்களுக்கு கிளியரா என்ன தெரியுது? எஸ்டிபியா இருக்கட்டும், ஜவாஹிருல்லாவா இருக்கட்டும், என்னைக்குமே இஸ்லாமியர்களோட உண்மையான மனசை பிரதிபலிப்பதில்லை. ஏன்னா அவங்களுக்கு இஸ்லாமியர்களை இந்தியாக்கான ஹீரோவா காமிச்சிட்டா இந்தியால உங்களை புறக்கணிக்கிறாங்க, இந்தியால உங்களை ஒதுக்க பாக்குறாங்க அப்படின்ற அந்த நரேட்டிவ் உடைஞ்சு போயிடும். Am I right or wrong?
அதனால தான் இவங்கெல்லாம் இந்த படத்தை புறக்கணிக்கிறாங்க. சோ என்னுடைய ரிக்வெஸ்ட் என்னன்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு இந்திய உணர்வு கொண்ட இஸ்லாமிய ஆணும் பெண்ணும் சகோதர சகோதரிகள், நீங்க முதல்ல புறக்கணிக்க வேண்டியது இந்த அமைப்புகள் எல்லாம் தான். They are not reflecting ஒரு ஐடியாலஜி. ஏன்னா நான் பார்த்தேன் தியேட்டர்ல எனக்கு 2 ரோ முன்னாடி உட்கார்ந்திருந்த ஒரு இஸ்லாமிய ஃபேமிலி, ஒரு இஸ்லாமிய பெண்மணி, அவங்க பசங்க எல்லாம் கூட்டு வந்திருக்காங்க. அவங்க அழறாங்க பாஸ் அந்த கிளைமேக்ஸ் சீன்ல, அவங்களுக்கு அந்த வலி புரியுது. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய பேர் அதை ஃபீல் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய மனசை பிரதிபலிக்காம, இன்ஃபேக்ட் நான் இன்னொரு இடத்துல நான் கொஞ்சம் வருத்தத்தோட சொல்லியிருந்தேன், அந்த இஸ்லாமியர் லத்தீப் அவருடைய மரணத்துல கூட அவங்க முறைப்படி அடக்கம் பண்ணி நம்ம முகுந்த் வரதராஜன் கூட இருக்கிற மாதிரி சிவகார்த்திகேயன் கேரக்டர் காட்டுறாங்க. அவர் இன்ஷா அல்லான்னு சொல்றாரு, அவர் வந்து குதாஃபிஸ்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அவரோட இறுதி சடங்கையும் கரெக்டா காமிச்சிருக்கலாமே நான் வருத்தம் தெரிவிச்சேன். அதாவது அந்த ஒரு சின்ன வருத்தம் இருக்குன்னு நான் சொன்னேன். ஓகேங்களா? இது ஒரு சின்ன ஒரு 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 சின்ன ஒரு குறைதான். அதாவது இது வந்து படத்தோடைய ஒரு பெரிய எதிர்ப்பெல்லாம் கிடையாது, ஒரு சின்ன வருத்தம், அவ்வளவுதான். சோ என்ன சொல்ல வரேன்னா, முகுந்த் வரதராஜன் அவர்களுடைய இறுதிச் சடங்கு கூட நடந்த மாதிரி கரெக்டா காட்டல. பட் லத்தீஃப் அவருடைய இறுதிச் சடங்கு முழு இஸ்லாமிய மரியாதையோட காட்டுறாங்க. அப்படிப்பட்ட திரைப்படத்தை இவங்க எதிர்க்கிறாங்கன்னா அப்ப உண்மையிலேயே இவங்க இஸ்லாமியர்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கிறாங்களா, இல்ல அவங்களுடைய ஓட்டை சேகரிச்சு தனக்கு தேவையான சீட்டை வாங்கிக்கிறாங்களாங்கிறத இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் முடிவு பண்ணட்டும். சோ இந்த படத்தை எதிர்ப்பதன் மூலமா அவங்க இந்திய இஸ்லாமியர்களுடன் இல்லை, அவங்களுடைய எண்ணத்துக்கு எதிரா இருக்காங்க. அப்ப அவங்கள புறக்கணிக்க வேண்டியது முதல்ல இஸ்லாமியர்கள் தான்ன்றது கிளியரா புரியும்.
காணொலியில இறுதியான கேள்வியா, மீண்டும் பழைய நிலைமைக்கு இந்த அமரன் திரைப்படத்தினால தமிழக திரையுலகம் திரும்புகிறதோ? எப்படி ஜெய்ஹிந்த், விஜயகாந்த் போன்றவர்களுக்கு வந்து ஒரு இந்தியா பெருமையா படம் எடுப்பாங்களோ? ஆனா சமீபத்துல நம்ம பார்த்துப்போம், நீங்களே அதுக்கு சிறந்த உதாரணம் சொன்னீங்க, வேட்டையன் மெக்காலேதான் படிக்க ஆரம்பிச்சோம் அந்த அளவுக்குலாம் பேச ஆரம்பிச்சாங்க. சோ அந்த அமரன் வந்து தமிழக திரையுலகத்தையே ஒரு திருப்புமுனை கொண்டு வந்திருக்கா?
டெஃபினட்டா திருப்புமுனை கொண்டு வந்திருக்கு. அதாவது இவங்க சொல்ற அந்த பொய்களும் பிரிவினைவாதமும் மக்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது கிளியரா தெரியும். நல்லா பாருங்க, கடந்த சில நாட்களா வந்த படத்துல லப்பர் பந்து ஆஹா ஓஹோன்னு கொண்டாடினாங்க. ஆனா ஆக்சுவலா லப்பர் பந்துலயே நிறைய ஜாதி ரீதியான பொய்யான நரேட்டிவ்ஸ் இருக்கு. மாடு வெட்டுறதுக்குன்னே ஒரு ஜாதி இருக்குங்கிற மாதிரிலாம். மாடு வெட்டுறதுன்றது நம்ம முறையிலே கிடையவே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. அதாவது மாடு வெட்டக்கூடிய ஒரு பசியில அதை கொடூரமா செய்யக்கூடிய ஒருத்தர்களை கொடூரர்களா பார்த்து மக்கள்லாம் அழுதாங்க அப்படின்றதுதான் இருக்கு புறநானூறு குறிப்பேடுல. ஆனா அந்த லப்பர் பந்துல அந்த குறிப்பேடுலாம் காட்டுவாங்க. பட் ஸ்டில் அதை மக்கள் ஆழமா கவனிக்கல. அந்த படத்துல மக்கள் கவனிச்சது கிரிக்கெட் அண்ட் it's love, விட்டு கொடுக்கறது. அதனால அந்த படம் ஓடிச்சே தவிர, இதுக்கு முன்னாடி பாரஞ்சித் அவர்களுடைய படங்கள் வெளியாச்சுல எக்கச்சக்கமா, எவ்வளவு தேட்டர்ல ஓடிச்சு? தேட்டர்ல ஓடிச்சா ஓடிடில ஓடிச்சா? நீங்க யோசிச்சு பாருங்க சார். ஓடிடில தேட்டர்ல ஓடுற அளவுக்கு அது குவாலிட்டி இல்லை சார், கண்டென்ட் தான் அப்படின்னா மெய்யழகன்ல என்ன பெரிய குவாலிட்டி இருந்துச்சு? எப்படி தேட்டர்ல அவ்வளவு பெரிய சக்சஸ்? ஸோ பாயிண்ட் என்னன்னா, கடந்த சில ஆண்டுகளாகவே இவங்க ஐடியாலஜியை திணிக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும், நம்ம எல்லாம் ஸ்கூல் போற டயத்துல வந்து அம்மா ரொம்ப பாசத்துல டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு வச்சு அப்படி அழுத்தி அனுப்புவாங்க. சில நேரத்துல மூடியே அப்படி வெளியே வந்து நிக்கும். அந்த மாதிரி இவங்க வந்து, ஆனா அம்மா நல்ல சாப்பாடு கொடுப்பாங்க, இவங்க கண்ட விஷயத்தை திணிக்கிறாங்க, அவ்வளவுதான் விஷயம். அப்படி திணிச்சு திணிச்சு ஆடியன்ஸ் நிறைய படத்தை தேட்டர்ல ஃபிளாப் பண்ணியிருக்காங்க. கடந்த நீங்க ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி போய் பாருங்க, இந்த டிமாண்டி காலனின்னு ஒரு படம், அது வந்து ஆக்சுவலா திமுக குடும்பத்துல இருந்தே வந்த ஒருத்தர் எடுத்த படம். பட் அதுல ஒரு அரசியல் கூட இருக்காது, ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாசத்துக்கு தேட்டர் எல்லாம் காலி. இங்கிலீஷ் படங்கள், பழைய படங்கள், கில்லி எல்லாம் திருப்பி ஓட்டுனாங்க. ஏன்னா மக்களுக்கு பிடிக்கல, தேட்டருக்கு ஆளே வரல. மறுபடியும் தேட்டருக்கு வர வச்சது டிமாண்டி காலனி. அப்போ ஈக்குவலண்டா வந்த தங்கலான் கூட பெருசா ஓடல. அதுக்கப்புறம் வாழை ஆஹா ஓஹோன்னு நாங்க 2 நாளைக்கு மேல ஆடியன்ஸ் கிடையாது, ஓகேங்களா? சோ அந்த மாதிரி தொடர்ந்து ஃபிளாப் ஆயிட்டே வந்தப்போ ஒரு படம் உணர்வுகளை பேசுகிறது, அரசியல் பேசுகிறது, ஆனா மாஸ் சக்சஸ் அப்படின்னா அமரன் தான். சோ மக்களுடைய எண்ண பிரதிபலிப்பு வந்து நீ ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸை பேசினா ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறது கிளீனா புரிஞ்சிருச்சு. சோ கண்டிப்பா இனிமே at least anti social elements பேசாத படங்கள் வரும் நான் தெளிவா பாக்குறேன். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த மாதிரி படம் பண்ண ஆசை இருக்கு, தெரிஞ்சுக்கோங்க. ஆனா பயம் இருக்கு. இப்ப அந்த பயம் போயிடுச்சு. சோ இயக்கங்கள்லாம் எதிர்க்குதே தவிர மக்கள் ஆதரிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. சோ இப்ப இல்லைனாலும் கண்டிப்பா 2026க்கு அப்புறம் இந்த மாதிரி நிறைய படங்கள் வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
கண்டிப்பா நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரியே இது ஒரு திருப்புமுனை அமைஞ்சு மீண்டும் தமிழக திரையுலகம் வந்து நல்ல பாதையில போகுதா அப்படிங்கறத பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தரத்தை வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி பிரதர், ஜெயஹிந்த்.